ராகுல்காந்தியை கைது செய்யும் அரசு பாலியல் குற்றவாளிகளை ஏன் கைது செய்ய முடியவில்லை? அகில இந்திய முஸ்லிம் லீக் மாநில தலைவர் கேள்வி. அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியின் சார்பில் பாரத தேசத்தில் நடைபெறும் பாலியல் படுகொலைகளை கண்டித்து மாவட்ட தலைவர் முகமது சஃபீக் தலைமையில் பாலக்கரை ரவுண்டானாவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ் மாநில தலைவர் காஜா முகைதீன் கண்டன உரை வழங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் கொல்கத்தா மருத்துவமனையில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டதை கண்டித்தும், அகில இந்தியாவில் நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என கோஷமிட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் ஜாவித் ஹுசேன், நிர்வாகிகள் ஜன்னுல்லா மகுது, புகழ், உசேன் ஷெரீப், ராஜா முகமது, முகமது ரஃபீக், மகளிர் அணி தலைவி அமினா பீவி, ரஷீதா உட்பட 200க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ் மாநில தலைவர் காஜா முகைதீன், பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்கு மாநில அரசு, ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாலியல் குற்ற வழக்கில் ஈடுபட்ட குற்றவாளிகள் எந்த உயரிய பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்றார். ராகுல் பிரியங்கா காந்தியை கைது செய்ய வேண்டும் என கோஷமிட்டது ஏன் என்ற கேள்விக்கு, ராகுல் பிரியங்கா காந்தியும் கைது செய்ய வேண்டும் என கோஷமிட்டதற்கு காரணம் பாலியல் பலாத்காரம் செயலுக்கு கண்டனம் தெரிவிக்க சென்றவர்களை யோகி அரசு கைது செய்தது. ஆனால் குற்றவாளிகளை ஏன் கைது செய்யவில்லை என கேள்வி எழுப்பினார்.
கொல்கத்தா மருத்துவர் பாலியல் பலாத்காரத்துக்கு நீதி கேட்டும் மற்றும் இந்தியா முழுக்க தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய, அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையை கண்டித்தும், அந்த வன்கொடுமையை தடுத்து நிறுத்துவதற்கு இந்திய அரசும் சரி, ஒன்றிய அரசும் சரி, மாநில அரசுகளும் சரி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு அவர்கள் எவ்வளவு உயரிய பதவியில் இருந்தாலும், அவர்கள் எவ்வளவு பெரிய பொறுப்புகளில் இருந்தாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனையை மக்கள் மன்றத்தின் முன் வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை அடிப்படையில் நாங்கள் இப்பொழுது ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் இந்தியா முழுக்க தொடரும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ மௌமிதாவுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவு பின்புலம் இருக்குது. அவருடைய செமன் 150 ml எடுத்திருக்காங்கிற மாதிரியான செய்திகள்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்போ ஒருத்தரால் இந்த அளவுக்கு கொடூரமான பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்க முடியாது. அப்போ பலர் இருக்காங்க. அப்போ அந்த பலர் யார், அதற்கு பின்னணி என்ன அப்படிங்கிறது வந்து மக்கள் மன்றத்தில் வரணும். சும்மா வெறுமனே அரசு மட்டுமே வச்சுக்கிட்டு தான் மக்களுக்கு எப்படி நீதி தெரியும்? அதுக்காகத்தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை எடுத்திருக்கோம். எல்லோருமே யாரெல்லாம் குற்ற செயலில் ஈடுபட்டார்களோ குற்றவாளி ஒருத்தர் கூட அதுக்கு ஒரு சின்ன உதவி செய்தார் கூட அவர் விட்டுருக்கூடாது. ஏன்னா இப்போ சமீபத்தில் இந்த கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மாணவிக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. பப்பாளி பழம் போன்ற அன்னாசி பழங்கள்லாம் வாங்கி கொடுத்து என்ன பண்ணுறாங்க, அந்த குற்றத்தை மறைக்க உதவி இருக்காங்க. அப்படின்னா அந்த ஆசிரியர்களுக்கு எது அந்த காரணம் என்ன வந்துச்சு? ஒருத்தன் தவறு செய்தானா கண்டிக்க வேண்டிய இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அந்த தவறை மறைப்பதற்கு ஏன் துணை போனாங்க அப்படின்னு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அவர்களும் தண்டிக்கப்படணும். அந்த அடிப்படையில் தான் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ இந்த பாலியல் பலாத்கார நிகழ்வுகளுக்கு அத்தனை பேரும் தண்டிக்கப்படணும், கைது செய்யப்படணும். அவர்கள் கைது செய்யப்பட்ட காரணம் என்பது மக்கள் மன்றத்தில் முன்னோர். இது ஜனநாயக ஆட்சி.
பிரியா காந்தி கைது செய்யப்படணும், ராகுல் காந்தி கைது செய்யப்படணுங்கிறீங்க, அது எதுக்கு?
அது பிரியா காந்தி என்ன எதுக்கு கோஷம் போட்டாங்கன்னா, யூபியில் மனிஷா வால்மீகியுடைய பாலியல் பலாத்காரத்துக்கு கண்டனம் தெரிவிக்கிறதற்காக போராட போனாங்க பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி. அந்த இருவரையுமே வந்து உத்தரப்பிரதேச யோகி அரசு கைது செய்தது. அவங்கள நீங்கள் கைது செய்யலாம், ஆனால் பாலியல் குற்றவாளிகள் நீங்கள் கைது செய்யவில்லை அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கோஷத்தை வச்சாங்க.